சொல்லு. காலைல இருந்து எனக்கு நிறைய பேர் பிறந்தநாள் வாழ்த்து சொன்னீங்க எல்லாருக்கும்.
காலையில இருந்து எனக்கு நிறைய பிறந்த நாள் வாழ்த்து சொன்னீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ம்.
லைவா ரொம்ப நேரம்
லைவா பாருங்க, எனக்கு கிடைச்ச சாக்லேட்.
அதை வாங்கிக்கிறவங்களுக்கு நன்றின்னு சொல்லிட்டு,
இதுவா?
நன்றின்னு சொல்லுது. சரி சரி சரி.
அக்கா பாரியா, இதான் என் பிறந்த நாள் கேக்கு. கத்தி வேற எடுக்க முடியல. வந்துரு. ஒய் அவங்க மாதிரி வந்து எடுக்கணும். அக்கா பாரியா, இதான் என் பிறந்த நாள் கேக்கு.
கத்திரியை சொல்லியாரு, கத்திரி எடுக்கல.
ஆ வந்துட்டு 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 வரணும்னு பார்த்தா ஒய் வரவே மாட்டேங்குது.
அன்ஸ்கா அவன் மேலே யாருக்காவது. நர்சிகா இப்போ சொல்லு. எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சொன்னவங்களுக்கெல்லாம் நன்றி.
எனக்கு கால் வந்து ஹாப்பி பர்த்டேன்னு சொன்னவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
இங்கே பார்த்து சொல்லுடி.
அந்த சொல்லியாச்சுலாம் வாங்க.
அஜித் சித்தப்பா நன்றின்னு சொல்லு.
அஜித் சித்தப்பா நன்றி.
அம்மா அம்மா, அடுத்து என்ன இருக்காங்க? டேரி மில்க் அந்த பெரிய அவங்க
நான் லைவ்ல வந்திருக்கக்கூடிய ஆட்களை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
போ.
பிரிச்சிருவியா?
கேக்கு பிரிக்கணுமா?
ம்.
பிரிக்கணுமா கேக்க? இந்த டுபுக்கு வாவ்.
அப்ப என்ன பெரியப்பாவா?
ஆ, என்னது?
சித்தப்பாவான்னு கேள்வி வந்திருக்காங்க, பெரியப்பாவான்னு.
பிரி.
I am a birthday girl.
A what what? ஏய் ஏய், அடிச்சிடுவேன் மொத்தம்.
கேக்க பிரிக்கணுமா?
ஆ, பிரிச்சு எடுத்து வைங்க, அப்பா வந்த பிறகு கட் பண்ணலாம்.
வந்துரு வந்துரு வந்துரு. ஆ, வந்துரு வந்துரு வந்துரு.
பிகிலே
பாருங்க, க்ரீம் எப்படி ஒட்டிட்டு இருக்குன்னு.
ஏய்
வா, இதெல்லாம் ஒரு விஷயமா? கேக்க
யாரும் கீழே கொண்டு போட்டு பரவாயில்ல எடுத்து.
ஃபர்ஸ்ட் நான் வெட்டுதா? ஒரே ஒரு பீஸ், ஒரே ஒரு
ஆ தள்ளி.
அம்மா கேண்டில் வாங்கிண்டா?
வாங்கல போச்சு. அன்னைக்கே அப்பாட்ட வாங்கணும் வாங்கணும் அப்பா வாங்கல.
மெழுகுத்திரி.
மெழுகுதிரி இல்ல.
அப்பா தான் சொன்னாங்க கேக் வாங்கும்போது வாங்கலாம்னு சொன்னாங்க.
மேலு அப்போ மெழுகுத்திரி வைக்காண்டா கேக் வைக்கும்.
அது என்னம்மா பிறந்தநாள்?
ஒரு மெழுகுத்திரி வைக்கும்.
மெழுகுத்திரி இல்லையா?
இல்ல போங்க போச்சு, எல்லாம் போச்சு, ஓடு.
மசி கிஃப்டே யாரும் பிடி மசி இந்த கையில.
பரவாயில்ல, சும்மா ஊதிக்க. பூ பூன்னு சும்மா ஊது.
இங்க இப்படியா ஊத முடியும்? ஆ அம்மா கூட சொல்லிட்டு அது எப்படி நடுவில் வச்சு இதுல தீய கொளுத்தி விட்டு பூ பூன்னு ஊதட்டா?
ஒரு தீ குச்சியால பெருக்கி அப்படி நட்டு வைக்கணும்.
ஆமா அது
ஆமா ஆமா அப்படி பண்ணலாம்ல, பண்ணுவோமா?
ஆ அதுக்கு வேற
சரி வேண்டாம் போங்க.
நானும்
உள்ள மட்டும் தூள் உளுந்து அவ்வளோதான் போங்க, சாட முடியாது.
பலூன் அத்தத்து போதோ
ஆமாக்கா. தள்ளு. ஆ நிக்கும் நிக்கும் நிக்கும்.
பட் யூஸ்.
நர்சிகா அங்கேயும் இருக்கா, thank you சொல்லு.
இங்க thank you.
ம். இங்கே இருக்கக்கூடிய டெக்கரேஷன் எல்லாமே அவ தான் பண்ணது.
ஏம்மா நானும் சாந்தனும் ஹெல்ப்.
நீ இதை மட்டும் தான் பண்ண, வேற சொட்ட மட்டும் மட்டும் தான் நீ அடிச்சிரு.
நான் வந்து எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ணலை, என்னால் பண்ணவும் முடியல. அவங்க ரெண்டு பேருமே எல்லாமே பண்ணிட்டாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா இல்லைன்னு கமெண்ட் பண்ணுங்க.
பரவாயில்ல, இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும்.
ஆமாட்டா ஆமா
இப்போதைக்கு பரவாயில்ல.
தள்ளு.
இந்த பலூன் வேற அடிக்கடி அலங்காரம்
தெரியல.
வேற நடந்து போதா?
Thank you thank you எல்லாத்துக்கும் நான் தான் thank you சொல்லணும்.
அது போதும்.
Thank you சொல்லு மனசு.
Thank you.
அவ சொல் thank you. ம்.
இங்க பார்த்து சொல்லுங்கம்ல. சவுண்டே வைக்க மாட்டேங்க.
கஷ்டப்பட்டு நான் பண்ண டெக்கரேஷன்லாம் இப்போ நாசமாக்கிடுச்சு.
நான் பண்ணி போட்டால் அப்படி கிடக்கும்.
சரி அக்கான்னு போட்டிருக்காங்க.
ஆ சரியா?
ம்.
என்ன ட்ரீட்டா? பிறந்தநாள் ட்ரீட்டா?
சும்மா
போ, நான் சொல்ல உனக்கு
பிறந்த நாள் ட்ரீட்டு வீட்டுக்கு வந்தால் கேக் ரெடியாக இருக்கு.
எஸ்.
அதானே?
ம்
பெரியம்மா வாங்கின போ இதாக இருக்குல்ல போம்மா.
பிரிக்க மாட்டுக்காவா?
மரிசி எதை சொல்லு.
அது லாஸ்ட் தான் நான் பிரிப்பேன். தான் யார் கிஃப்ட்?
அவ நேம் வந்து மருஷிகா.
அவட்ட கொடு.
ஐயோ கேக்க காட்டுறாங்க.
மருஷிகா மருஷிகா.
Marushika, my name is Marushika. C Marushika.
என்ன இருக்கும்?
அவன் மிஸ்ஸை பார்க்கணுமே ஆவலா ஆவலா இருக்கும்.
ஓஹோ, இவங்களா?
பெரியம்மாட்ட ஃபோன் பண்ணி பார்க்க சொல்லு விஸ்வா.
ஆமா.
அண்ணா அங்கே போய் சொல்லு.
யார்
அண்ணா அங்கே போய் சொல்லு கேட்கும்.
சொல்லுங்க பாரு.
இங்கே தான் நின்னியா? நான் பார்க்கல.
ஆ, பிரிங்க.
கேக் வெட்டது கொஞ்சம் நேரம் ஆகும். ஒரு ப பத்து நிமிஷம் ஆகும். ஒரு அட்வான்ஸுக்காரங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்த பிறகு தான் கேக் வெட்டணும்.
ஓஹோ, புரியுது புரியுது.
ஃபர்ஸ்ட் உன்னோட கிஃப்ட்.
ஏம்மா அந்த செல்லடி
ஹலோ ஹலோ,
அண்ணா இங்க பார்க்கணும்னு சொன்னாங்க. லைவ்
என்ன சவுண்டு போட்டுட்டு இருக்கா நீ நின்னுட்டு?
சொல்லியாச்சு. இங்க பாக்கடா.
மனசுக்கு அவ்வளோ சந்தோஷம். சந்தோஷத்துல ஊழ விடுதான்.
யாரு மச்சி? அந்த பொம்மைக்கு மண்டை மாதிரி இருக்கு மச்சி.
சரி, நீ அங்க வைக்கா.
உனக்கு எனக்கு தெரிஞ்சு கொ- பெரியவங்களுக்கு குழந்தை குழந்தை பொம்மை வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, அங்க வை ஃபர்ஸ்ட். ஏம்மா, நீ அங்க வைமா. அக்கங்க போய் வை.
ஆமா, நான் கண்டுபிடிச்சேன். ஒரு குழந்தை பொம்மை தான் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
சரி, அங்க வை. கண்டுபிடிச்சிட்டால? சரி வை.
வை.
நீ தான் கண்டுபிடிச்சிட்டல, அங்க வைடா.
ஒரு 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 குட்டி குழந்தை பொம்மை.
ஏய் வை.
பார்த்துட்டேன் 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 பார்த்துட்டேன்.
மாலை வணக்கம் அண்ணா. பெரியம்மா போட்டாச்சு, ஹாய் போட்டாச்சு.
நானும் பெரியம்மா தான்.
ஏ ஏ சிங்கயமா சண்டை போடுவீரன்றா இல்லை இருப்போம்.
ஆனா பெரிய வாங்க. ஒரு குட்டி பொம்மை நான் பார்த்துட்டேன்.
ஹாய்,
இருக்கட்டும், நான் தான் பார்ப்பேன், எனக்கு தெரியாது என்ன.
thank you thank you Mercy, thank you சொல்லு.
ஆ, thank you thank you thank you thank you.
நான் தான் வச்சேன். நல்லா இருக்கா?
ம்
அந்த செல்லை அனுப்பி விட்டுங்க ரெண்டு பேரும். இந்த ஆல்பம் இல்லைங்க.
அப்பா.
எனக்கு
ஆடு எங்கடி?
ம், அண்ணா இருக்குல்ல டைரி.
அம்மா பாருங்க.
கேக் வெட்டணும். ஆமா, கேக் எப்பமா வெட்டணும்?
ப ஆ பரவாயில்ல, இன்னும் ரெண்டு நாளையில் வந்து சரியாயிரும்.
அம்மா, கேக் எப்பமா வெட்டணும்?
அதுக்கப்புறமா கேக்கு வெட்டுங்க.
என்ன இப்போ உனக்கு திங்க செய்யணும்?
கேக்கா? கேக்கு வெட்டலாம், இன்னும் ஒரு பத்து நிமிஷம்
Thank you,
யாரு கேக்கா?
ஆகும்.
thank you.
கேக்கு வெட்டலான்னு தான் இருந்தோம்.
ஆ வெட் அம்மா நான் சொல்கிறேன் வெட்டுமா. அம்மா அம்மா பெரியவன் இப்போ வெட்டிடுவான்னு சொல்லிட்டு
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்.
Hi
ஆ
பெரியவன் இப்போ வெட்டிடுவான்னு சொல்லு.
hi hi.
இப்போ பெரிய வெட்டிடுவான் பெரியவன்.
ஹாப்பி பர்த்டே மருமகளே சொல்லு.
சொல்லு.
Thank you மாமின்னு சொல்லு.
Thank you மாமி.
மா ஆமாம், மாமி தான் சொல்லு.
Thank you மாமி.
யார் இப்போ?
சொல்லு. என்ன பேசுறது?
யார் இப்போ உனக்கு என்ன ஆச்சு?
வெளியே வெளியே.
டேய் நீ இங்கே போ.
ஏன் எனக்கு
யார் பிறந்த நாள்? உன் பிறந்த நாள் இல்ல, புரிஞ்சுக்கோ. கிழிச்சு வச்சுட்டா அழகா அழகா இருந்ததை கிழிச்சு வச்சுட்டா.
இருக்கட்டும், எங்கள் பெரியம்மா வாங்கிட்டு துணியாட்ட தூக்கி வைக்கும். அவன் மிஸ்ஸாக பார்த்துட்டே இருப்பான்.
அப்படியா?
Thank you.
எதுக்கு வீடு தனியாக
அம்மா, என் ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் போடு, என்னாச்சு?
அம்மா செல்ல தாங்கம்மா இருக்கா.
வச்சு நீ பூ பறிச்சுடா வரிசையாக வைப்போம்.
இது எதுக்கு?
அவளை போய் படிச்சிடுவோம்.
சரி நான் போய் பறிச்சுட்டு வரேன்.
பறிச்சுடா.
என்ன கலர் பூ வேணும்?
அந்த சோப்புல இல்லை நிறைய இடம் இல்லை.
எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்துட்டா?
ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா?
ஒன்று போதும், ஒன்று
நாளைக்கு வந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு பெரிய கேக் வாங்கிட்டு வா, எல்லாரும் சேர்ந்து வெட்டிடுவோம்.
அம்மா, யாரை மிஸ் பண்றாங்க?
ஒன்று
பெரியம்மா இங்கே இல்லையேன்னு மிஸ் பண்ணுறாளாம்.
நீயா?
பெரியம்மா.
என்னத
அம்மா நான் சொல்லிட்டேன் மிஸ் பண்ணாதீங்களா அம்மா, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை
அம்மா ஐயா.
வா கேக் வச்சு
அம்மா அம்மா சொல்லிட்டாங்க.
ம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு பெரிய கேக் வாங்கிட்டு வான்னு சொல்லு.
Don't worry, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு பெரிய கேக் வாங்கி வெட்டிடுவோம்.
எனக்கு வச்சுடு போய் பூ
Bye bye bye.
நானும் கேக்கு வெட்டிடலான்னா கேக்கெல்லாம் எடுத்து லைவ் போட்டேன். அங்கே அட்வான்ஸுக்கார வந்துட்டாவ தான் பேசிகிட்டு இருக்காவ. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்.
இந்தாங்க.
அவளை வச்சு விடு தலையில்.
அவ்வளோ வச்சு
மண்டையில வச்சுடு பூ.
சைடு இருக்கா?
சரி, ஸ்லைடு எடுத்துட்டு வா.
இருக்கு ஒரு வீட்டில் ஸ்லைடு கூட இருக்காது.
கரெக்டா வைக்கணும் பாத்துக்க. கரெக்டா பார்த்து நடுவில் வைக்காத, மிடில் வை.
சைடில் வை.
ஹாப்பி பர்த்டே அம்மா. என்னம்மா நீங்க?
ஆ
Thank you, thank thank you.
வச்சுடு வச்சுடு.
அழுகு தலையில் வச்சு விடு.
<laughs> இங்க வைக்க போறேன். இங்க வை.
சைடில் வை.
ஆ.
ஆ, நான் வைக்க வைக்க ஒழுங்கா வைக்க.
ஆ பரவாயில்லண்ணா, இன்னும் ப்ரோக்ராம் போகிற இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும்.
பூ வாங்கி
அதனால தான் போக முடியும். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, முன்னாடி இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ஏம்மா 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 ஏம்மா, இது காமிக்க. ம். சும்மா இரு, லூஸ் மாதிரி.
அம்மா, அது எனக்கு தரீங்களா? ஆ, இதே தாங்க. தரலக்கா. ஆ, ஆ, யா.
லைட்டா லைட்டா. ஆ,
போ, நீ எந்திரி.
சரி, அதை பிரித்து காமிச்சிருடே, இல்லைன்னா
இங்க விரவு.
சரி.
சும்மா தானே இருக்காது.
ஆ பிரிச்சு காட்டுங்க.
இதுக்கு எனக்கு நீங்க எதுக்கு வர அப்படிங்கிறதா?
அதான்.
எங்க பெரியம்மா கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த சேரை அந்த சேரை போட்டு உட்காரு.
இங்க உட்காரு.
ஆமாம்,
தெரியனா?
பிரிக்க போறா.
ஆமா. ஆ!
கையை கடிச்சு நிற்கிறேன். உனக்கு பிறந்த நாள் கையை நீ காட்டு.
அதாவது எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இப்போ யாரும் வர முடியாது அப்படிங்கிறதுனால வந்து எங்கள் அக்கா வந்து வெளியே நின்று கிஃப்ட்டு கொடுத்துட்டு போனாங்க. வெளியே நின்று கிஃப்ட்டு மரசிகா கொடுத்துட்டு போயிருக்காங்க.
யா அம்மா அம்மா யா.
அந்த கிஃப்ட்டை தான் பிரிச்சுட்டு இருக்கா இப்போ.
இடுப்புல கட்டலாம் அழகா.
ஏ
ஆமாம், கிஃப்டில் வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். யாரும் வர முடியாது அப்படிங்கிறதுனால வந்து எங்கள்
அது
கிட்கேட். இதான் கிட்கேட். என் மண்டையில கட்டலாம் அழகா இருக்கும். பார்க்கல.
சொன்னனா நான் சொன்னேன்
ஆமா
எப்போ ரெண்டு பேரும் சண்டை தாண்டே போட்டுட்டு இருக்கீங்க.
ஆமா, பார்க்காத பார்க்காத ஏதாவது பார்க்கல.
சொன்னனா சொன்னனா ஒரு குழந்தை பொம்மை, குழந்தை பொம்மைன்னு சொன்னேன்.
குரங்கு.
மரசிகா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
பெரியம்மா பார்த்துட்டு இருக்கா.
எனக்கு பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்குன்னு சொல்லு பெரியம்மாட்ட.
நல்லா இருக்கு. ஐ
திருப்பி ஐ
மரத்துக்கு ஜாலி தான்.
வாவ், சூப்பரா இருக்கு.
தொப்பியை கல
நல்லா இருக்கே. நிமித்து காட்டு, முகமே தெரியல.
தொப்பியை கல
செம்ம முகத்தை செம்ம வை.
தொப்பியை கல
மொண்டை சி மண்டைய
தொப்பி தொப்பி சரி.
தொப்பி கலத்தலாமோ?
ஆமா.
இப்போ தொப்பியெல்லாம் எடுத்துரு.
ஏய், நான் தான் வைப்பேன். வா. நான் உனக்கெல்லாம் கிடையாது, எதிர்பார்க்காத.
ட்ரெஸ்ஸை கலக்கலாம்.
ஏய் சும்மா இருக்கா?
சும்மா இரு, அவ வைப்பா.
மூஞ்ச பாருங்க, அடிச்சிட முடியாது பாருங்க.
அந்த முடிய தூக்கி அங்கே தப்பி தட்டி போடுவோம்.
எந்த முடிதா?
முகம் செம்மையா தெரியுதாம்மா? ஆ, நல்லா இருக்கு.
அது கால் முறிஞ்சு அடக்கு.
உள்ள பஞ்சு.
பொறுக்கா
ஏன் இப்போ உனக்கு என்ன வேணும்?
அது அடர்ந்து கிடக்குன்னு நினைக்க உள்ள செம்மையா தெரியணுமோ பாரு.
இல்ல பஞ்சு, உள்ள பஞ்சு இருக்கும்.
பஞ்சா
சூப்பர்
முடியலையே. துணி இருக்கு,
கிஃப்ட் நல்லா இருக்கு.
இஞ்சி இருக்கு.
இல்ல
இது ஃபேஷன் எடுத்துருக்கு.
நினைக்கிறேன். பின்னாடி ஏதோ பட்டன் இருக்கான்னு பாரு. இது அங்கெல்லாம் ஒரு பட்டனும் இல்லை. இங்க முன்னாடி எங்கேயாவது பட்டன் இருக்கும்.
முன்னாடிதான் ஏதோ இருக்குது.
இருக்குடா, பரவாயில்ல பாருங்க.
இங்க பட்டன்
என்னது இது? வா, நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
எனக்கு கால் எடுத்து ஏதாவது சவுண்டு கேட்கணும்.
கால் எடுத்தா எங்கக்கா சவுண்ட் வரும்? ஏன் மண்டை திருப்புது? அம்மா இதுல ஒரு
இது மண்டி எடுத்து திருப்பி மண்டி இருக்கும்.
தனுஷ்கா அதான் தனுஷ்கா இந்த வச்சு
இங்க இருக்கு சவுண்ட். இங்க
எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது. ஆமா, இந்த
என்னத பாகா
இல்ல, இங்க ஒரு பட்டன் மாதிரி ஏதோ இருக்குது, எங்க அமுக்கணும்னு தெரியல.
பட்ட நமக்கு அழுமோ?
ஆ ஆமா, அப்படி ஏதோ இருக்குது.
அப்படியே இருக்கட்டும், அதை எதுவும் பண்ணிடாதீங்க, அப்படியே இருக்கட்டும்.
உருக்கா தானே ஒரே இருக்கு, ஒரே இருக்கு. ஏய் கோட்டை கலக்கலாம்.
தள்ளி போக்கா. நான் நானே புடிச்சு போயிருக்கேன்.
மண்டையில் எங்கேயாவது இருக்குமா?
அடிச்சுதான். ஏ தொப்பி எப்போ கலந்து வந்துச்சு? நான் தான்
எங்கேயாவது இருக்கும்.
என்னது எங்கேயாவது இருக்கும் இருக்கும் தெரியாதா? எங்க
இனிமேல் ஃபுல்லாக நீங்கள் பண்ணதான் வச்சுக்கோ. கீழே பார்த்து கீழே பார்க்குவா.
நான் ஒன்றும் அமைச்சராகவே இல்லை. சும்மா இருக்கா? ஏதோ வான் கிஃப்ட் மாதிரி தொடதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ம் இப்போ நாக்கலாம்.
வேண்டாம், தாழ வேண்டாம்.
இது எனக்கு.
அதை வச்சு எனக்கு வேண்டாம்.
அதாங்க வா.
நடப்பாரு. ஆ அது
இது எனக்கு கிடைச்சது. பாருங்க பாருங்க பாருங்க.
தாத்தையாவது தான்.
எத எதுக்கு நீ சாப்பிட போறியோ?
கிட்கேட் திங்கிறதுக்கு வேற எதுவும் கேட்பாவ.
அடிச்சிருவேன்.
போய் முடக்க கேட்பேன். ஒரு ஏதாவது தான், ஒரு லேயராவது தான்.
பார்த்து காமி பொம்மையா.
ஆ
சரி தாம்மா, என்ன பாருங்கம்மா, ரொம்ப ஓவரா
நல்லா இருக்கு.
எங்க பெரியம்மா எடுத்து சொல்லு.
பண்ணிட்டு இருக்காம்மா.
ஒருக்கு அவ கூட எங்க பெரியம்மா.
இதான் எங்க பெரியம்மா எடுத்து தந்தாங்க. சூப்பரா இருக்குல்ல?
தேங்க்யூன்னு சொல்லு.
பெரியம்மைக்கு thank you.
அன்பான பெரியமைக்கு thank you.
நீ தின்றியா?
நீ ஒன் நீ ஆமா, நீ தானே
கோட்டு கலந்து கலந்து போ வாக்கா. ஆமா இருக்கு. கொண்டை கொண்டையே கட்டிக்கலாம். இது அலோன் நாயகி கண்ணை சிமிட்டமா இருக்கும்.
ஏதோ ஒன்று நடக்கும், என்னன்னு தெரியல. ஏன் தெரிஞ்சு காலை பிடிச்சி இழுக்கிறீங்க?
எதுக்கு அடிச்சு உடச்சிடும் பார்த்துக்கோங்க.
இப்போ தலையெடுத்துட்டேன்னா அது எல்லாத்தையும் மாற்ற முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த கிட்கேட் எங்க தான் மசி
ஹாய்.
எப்படி இருக்கீங்க அன்னலட்சுமி?
ஒரே ஒரு லேயர் மட்டும் தான்.
நல்லா இருக்கீங்களா? அன்னலட்சுமி அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன பண்ணணுமா இருக்கும்? எப்படி இருக்குமோ? ஆ இது என்ன? ஓ என்ன இருக்கும்?
கொண்டாமா
ஆ ஈ வந்துரு. என்ன?
கொண்டா கொண்டா.
ஆ
அவன் தர மாட்டான்னு தெரியும்ல.
ஆ நான்
இங்கதான் எங்கேயோ இருக்குது.
அம்மா ஏ உடுக்கா.
ஏ சும்மா தான் இருக்கு.
ஆமா, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எம்மா இதுவும் என்ன மாதிரி நல்லா யோகா செய்யும் தெரியுமா?
பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ம்.
ஏன் உனக்கு
அந்த கிட்கேட்டை மட்டும் தான் ஒருக்கா. அம்மா ஒரு லேயர் தான் சொல்லுங்கம்மா.
முடியாது. நான் சாப்பிடும்போது தாரேனா?
ஒரு லேயர் தர சொல்லுங்க.
நல்லா இருக்கா? பார்த்து சொல்லுங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கொண்டை கூட கட்டிக்கலாம்.
அம்மா இப்போ நீ தர போறியா இல்லையா?
தம் தர முடியாது. என்ன பண்ணுவா?
எனக்கு நான் இப்போ கேட்க விட்டு திங்க போறேன். எனக்கு பசிக்குது.
அம்மா அம்மா கேக்க வர பிரிச்சுட்டோம்.
டைரி எடுத்து கொடுப்பியாங்கன்ஸ்கா? ஒரு போரு.
எம்மா,
எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் வந்து ரெண்டாவது லைவ் போடுறேன். செல் ஏதோ சின்ன ப்ராப்ளம். எல்லாரும் போடுற வந்து கமெண்ட்ஸ் வந்து உடனே வர மாட்டேங்குது. என்ன பிரச்சனை தெரியல, கமெண்ட்ஸே வரல. நான் வந்து கட் பண்ணிட்டு ரெண்டாவது போடுறேன், வெயிட் பண்ணுங்க.
கட் பண்ணிட்டீங்களா?